ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது பங்குனி மாதம், விகாரி வருஷம் பங்குனி மாதத்தினுடைய மாத பலன்கள் மேசராசி தொடங்கி மீனராசி வரை உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பங்குனி மாதத்தினுடைய பலன்கள், கிரகநிலைகள் எல்லாத்தையும் நம்மளது திருநெல்வேலி நெல்லை சீமை புகழ்பெற்ற மற்றும் சங்கரா டிவி புகழ்பெற்ற மயூரி டிவி புகழ்பெற்ற ஜோதிடர் எஸ். சங்கரசுப்பிரமணியன் அவர்கள் MA MPhil இந்த மாத பலனை விரிவாக நமக்கு தொகுத்து வழங்க இருக்கிறார். மேசம் முதல் மீனம் வரையிலான இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன்களை நாம் ஐயாட்ட கேட்டு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரேல் பொய்யில்லை கண்ட உண்மை சதாசிவாரம்பம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி ஸ்மிருதி பிராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோக சங்கரம். பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூசணம் பாரதி தீர்த்தமாருடம் பாரதி தீர்த்தமாசிரயே. வித்யா வினய சம்பன்னம் வீதராகம வேகினம் வந்தே வேத வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதி. ஓம் குங்குருப்யோ நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரச்ச நிப்பச்ச ராகவே கேதவே நமோ நமக.
நேயர்களே, இந்த பங்குனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்கும்பொழுது இந்த பங்குனி மாதம் ஆங்கில தேதிக்கு எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது 15/3/2019 தொடங்கி 13/4/2019 வரைக்கும் இந்த பங்குனி மாதம் விகாரி வருடனுடைய விளம்பி வருடனுடைய பங்குனி மாதம், விகாரி வருடம் வரக்கூடிய வருடம் விகாரி வருடம். இந்த பங்குனி மாதத்தினுடைய ஸ்ரீ விளம்பி வருடத்தினுடைய ஆங்கில தேதி 15/3/2019 முதல் 13/4/2019 வரை மேசராசிக்கு உண்டான பலன்களை இப்போ ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சொல்லுங்கய்யா.
வணக்கம். மேஷராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் 9 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்திலிருந்து நல்ல யோக மற்றும் அவயோக பலன்களை செய்யும் என்றால், உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு 2ஆம் இடத்திலும், உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகுவும், 9ஆம் இடத்தில் குரு சனி மற்றும் கேது சேர்க்கை, பங்குனி 8ஆம் தேதிக்கு மேல் கும்பத்தில் சுக்கிரன் புதனுடன் சேர்க்கையும், ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம். இந்த கிரகநிலை இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டேன்ல, உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருப்பதால் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். இருந்த பொழுதும் ராசிக்கு 5ஆம் பாவாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் மாத ராசி பலனை கணக்கிடும் போது ராசிக்கு 12ஆம் இடத்திலும் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதாலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய வார்த்தைகள் அதிகமாகும். இதனால் மற்றவர்களிடம் பேசும் பொழுது நிதானத்துடன் பேசுவது காரியத்தை சாய்த்து கொள்ளலாம். ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு கேது மற்றும் சனி சேர்க்கை பெரியவர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய உதவிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். குழந்தைகளால் மனசந்தோஷம் ஏற்படும். புதிய வாகன சேர்க்கை மற்றும் சிலருக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் மேசராசி அன்பர்கள் சிலருக்கு பூமி யோகமும் வாகன மாற்றமும் புதிய வாகன சேர்க்கையும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். உல்லாச பயணங்கள் திருப்திகரமாக அமைக்கும். மற்றும் வெளிநாடு வெளி மாநிலங்களிலிருந்து வருமானங்களும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் இருப்பதால் குடும்பத்தினருடைய பெரியவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாத பலனுடைய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ராகு கேது மற்ற கிரகங்கள் நல்ல இடத்தில் இருந்தாலும் மாத கிரகம் சூரியனை வச்சு மையமாக நம்ம பார்க்கறதுனால சிவனுக்கு எருக்கம்பு மாலை போட்டு வெள்ளெருக்கம்பு மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும்.
மாணவர்களுக்கு
மேசராசி மாணவர்கள் கேட்குறீங்க அப்படி தானே?
மேசராசிக்கு உண்டான மாணவர்கள்.
மேசராசி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இந்த மாதம் மெயினாக கல்விக்கு அதிபதி புதன். புதன் வித்யாகாரகன் என்று பெயர். இந்த வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனானவன் மேசராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக அமையும். மதிநுட்பம், சுக்கிரன் புதன் சேர்க்கையில மதிநுட்பம் அதிகமாகும், ஸ்கில்டும்பாங்க. அதே மாதிரி ரொம்ப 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 நல்ல ஞாபக சக்தி, ஞாபக சக்தியே இல்லாத ஆள் மேசராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு கூட நல்ல ஞாபக சக்தியால் 100க்கு 90 முதல் 100% மதிப்பெண் பெறக்கூடிய ராசி மேசராசி மாணவர்களுக்கு.
ஓகே, ரொம்ப அருமையான ஒரு பலன்களை பார்த்தோம்.
அடுத்ததாக தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியாக வரக்கூடிய ரிஷபராசி. இந்த ரிஷபராசி மாணவர்கள் இப்போ எல்லாமே பரீட்சை காலமாக பங்குனி மாதம் இருப்பதனால் மாணவர்களுக்குண்டான பலன்களையும் குறிப்பாகவும் ஆலயத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் கொஞ்சம் ஐயா நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க, கேட்கலாம் நேயர்களை. தொடர்ந்து அடுத்து ரிஷபம்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தினுடைய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய், ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு, ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு சனி மற்றும் கேது சேர்க்கை, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை, ராசிக்கு 11இல் சூரியன். இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் பகுதியான முதல் 15 நாட்கள் பங்குனி மாதம் தொடங்கி, அதாவது மார்ச் 15 இருந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் 1ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து ரொம்ப யோகமான காலம் சொல்ல. யோகமான எந்த விதமான யோகமான காலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்தால் நன்மை, அரசாங்கத்தால் வருமானம், குடும்பத்தில் உள்ள பெரியவர்களால் நன்மை, பொன்பொருள் சேர்க்கை, நீண்ட காலமாக அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த பண வரவுகள் மற்றும் கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். ஜென்ம ராசியில் செவ்வாய் இருப்பதால் உடல் சம்பந்தமான உஷ்ண சம்பந்தமான நோய்கள், உடல் குப்பளங்கள் மற்றும் அலர்ஜி சம்பந்தமான தோல் சம்பந்தமான நோய்கள் மற்றும் வயிறு மற்றும் மூல நோய் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் அதிகரிக்கும். வாக்குஸ்தானத்தில் ராகு இருப்பதால் பல் சம்பந்தமான நோய்களும் வந்து நிவர்த்தியாகும். ஜென்மராசியில் செவ்வாயும் 2ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் குடும்பத்தில் அந்நியருடைய தலையீட்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்து விலகும். அஷ்டமஸ்தானத்தில் குரு கேது மற்றும் சனி சேர்க்கை சிறிய விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனுடைய சேர்க்கை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் மேன்மை, பதவி உயர்வு மற்றும் எதிர்பார்த்த இடமாற்றம் திருப்திகரமாக இருக்கும். சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் தகப்பனார் வழி சொத்துக்கள் சேர்க்கை மற்றும் அரசியல் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட செயல்பாடு வேகங்கள் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ரிஷபராசிக்கு இந்த மாதம் பணவரவிலையோ தொழிலையோ பிரச்சனைகள் இல்லை. உடல் நலத்தை கவனமாக பார்க்க வேண்டிய காலம். ரொம்ப சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும் ரிஷபராசிக்கு பங்குனி மாதம்.
மாணவர்களுக்கு உண்டானது.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரிஷபராசிக்கு வந்து ராசியாதிபதி சுக்கிரன். ரிஷபராசிக்கு ராசியாதிபதி சுக்கிரன் வித்யாகாரகன் ரெண்டு கூடைய புதன் கூட சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்கும். எல்லா சப்ஜெக்ட்லுமே எல்லா பாடப்பிரிவுகளிலும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது கல்வி சம்மந்தப்பட்டது.
ஆலய பரிகாரங்கள் என்ன பண்ணிக்கணுங்க ரிஷபராசி அன்பர்கள்?
ரிஷபராசி பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் செவ்வாய் அதிக உஷ்ணம் சம்மந்தப்பட்டது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன்னா, முருகர் அப்படி இல்லைன்னா அம்பாளுக்கு வந்து அபிஷேகத்தை கொடுக்கணும். அபிஷேகம்னா எது சம்மந்தப்பட்டது? இளநீர், பால், மஞ்சப்பொடி மூணும் கொடுத்தேன்னா உங்களுக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் குறையும்.
மஞ்சள் பொடி. ஓகே, ரொம்ப அருமையான ஒரு பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம பார்த்தோம். காலபுருஷ தத்துவத்தின் படி மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி ஆண்களுக்கும் பெண்கள் மற்றும் குடும்பஸ்தர்களுக்கும் உத்தியோகர்களுக்கும் மாணவர்களுக்கும் எந்த மாதிரியாக இந்த விளம்பி வருட பங்குனி மாத பலன்கள் இருக்குன்னு நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்க ஐயா, மிதுன ராசியினுடைய பலன்கள்.
மிதுனராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதி புதன் ராசிக்கு திரிகோணஸ்தானத்திலும் ஜென்ம ராசியில் ராகுவும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு கேது சனி சேர்க்கையும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் சேர்க்கை, ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய். இந்த கிரகநிலை பார்த்தேன்னா உங்கள் ராசிக்கு 3 குடைய சூரியன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும், பொருள் சேர்க்கை ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பதவி உயர்வு மற்றும் பதவி இடமாற்றம் பலருக்கு ஏற்படும். உயர் அதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும். புதிய கூட்டு முயற்சி தொழில்கள் திருப்திகரமாக இருக்கும். அரசாங்கத்தால் நன்மை அளிக்கும். அரசியல் ஈடுபாடு பயனுள்ளதாக இருக்கும். குரு சனி கேது சேர்க்கை இருந்து அந்த குரு சனி சேர்க்கைக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் இருதய சம்பந்தமான நோய்கள் வந்து விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். இந்த மாத பலன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நல்ல யோகமான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் ஏற்படக்கூடிய மாதம் இந்த மாதம் பங்குனி மாதம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி புதன். பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து வித்தியக்காரன் சொல்லக்கூடிய புதன் அம்சமாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அனுபவ கல்வி அதிகம். அனுபவமாக புரிஞ்சு படிக்கக்கூடிய ராசி ஒரே ராசி கேட்டீங்கன்னா மிதுனமும் கன்னி.
அப்போ அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து மேக்ஸில் வந்து செண்டம் எடுக்கக்கூடிய டைம், சுக்கிரன் புதன் சேர்க்கை, கெமிஸ்ட்ரியில் வந்து 90 to 95% கிடைக்கக்கூடிய டைம் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து புதனும் சுக்கிரனும் நல்ல இடத்துல இருக்கிறதுனாலையும் சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறதுனாலையும் தேக ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் குழந்தைகளுக்கு பரீட்சை எழுத முடியும். பரீட்சை எழுதுகிற டைம் வயிற்று வலி சிலருக்கு பரீட்சை டயத்தில் காய்ச்சல் வந்துடும். அப்போ சூரியன் பலம் நல்லா இருக்கலாம், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல ஞாபக சக்தி இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக பரீட்சை எழுதக்கூடிய காலம் மிதுனராசிக்கு.
எந்த தெய்வ வழிபாடை செய்ய வேண்டும் மிதுன ராசி அன்பர்கள்?
மிதுனராசி என்பது ஜென்ம ராகு இருக்கிறதுனால துர்க்கைக்கு மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
போகிறோம். சரி நேயர்களே, மிதுன ராசியினுடைய சிறப்பான பங்குனி மாத பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பின் கர்க்கடகம் என்று சொல்லக்கூடிய கடகராசியினுடைய பலன்களை நாம் பார்க்கலாம்.